இருக்கிறாரு, எல்லாருக்குமே தெரியுமே, அது தமிழ்நாட்டுக்கே தெரியும். குழந்தைங்க கேட்டா கூட அது யாருன்னு கேட்டாக்கா அவர் தான் சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. உள்துறை அமைச்சர்ன்னு சொன்னாக்க அது ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம் மாதிரி இருக்கணும். அதை வந்து இந்த அளவுக்கு இப்படி பண்றாங்கன்னு சொன்னா அதை நம்ம என்ன செய்ய முடியும்? அவரு தான் அவரை பொறுப்பேற்றுக்கணும். திருமாவளவன் சொல்றது வந்து முழுமையா கரெக்டா இருக்கும். ஏன்னா அவர் வந்து வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்து மக்களுக்காக எவ்வளவுதான் போராடுறாரு. ஆனா இருந்தாலும் அவர் சொல்றது கரெக்டா இருக்கும். யார் பக்கமும் பேச மாட்டார், நியாயத்தை பேசுவாரு, துணிஞ்சு நிப்பாரு. அம்பேத்கருக்கு அடுத்தது அவரை நான் சொல்லுவேன். நான் இல்லாமலுக்கெல்லாம் அவர் சொல்ல மாட்டாரு. இருக்கலாம். தமிழ் பெண்களை என்னுடைய கணவரை பார்க்கணும், என் குழந்தைய பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்க அழுவுறதை நான் யூடியூப்ல நான் பார்த்தேன். நான் அப்ப பார்க்கும் பொழுது அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ண முடியும். அவரு சொல்றது கரெக்டா தான் இருக்கும். திருமாவளவன் சொல்றது கரெக்டா இருக்கும். ஆராய்ச்சி நம்ம பண்ணணும், ஒழுங்கா இருக்கணும், அவ்வளவுதான்.
அங்க வந்து ஆள்.